KO VALAIYOLI குடும்பத்தாருக்கு வணக்கம். வங்காள நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 350 இருக்கைகள், அதில் 300 மட்டுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதில் 50 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் நாட்டு சட்டப்படி 50 வந்து பெண்களுக்கென்று ஒதுக்கிடுவாங்க. இந்த 300 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த 50 பேர் இந்த நாடாளுமன்றத்தில் யார் யார் வெல்றாங்களோ அந்தந்த கட்சி இருக்கைக்கு ஏற்ப அந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியமிச்சுப்பாங்க. நேற்று வெளியான அந்த வங்க நாட்டு தேர்தல் முடிவுகளில் மொத்தம் 300 இருக்கைகளில் 299 இருக்கைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகளில் பெரும்பான்மையான, அது கிட்டத்தட்ட 3க்கு 2 பங்கு வெற்றி பெற்று BNP Bangladesh national party அதன் தலைவர் தாரிக் ரகுமான் அவர்கள் அடுத்த பிரதமராக ஆவதற்கு பெரும்பான்மையான வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கு. அதில் எந்தெந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா BNP 209 இருக்கை, ஜமாதி இஸ்லாம் 68 இருக்கை, நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி அந்த புரட்சி மாணவர்கள் உருவாக்குறாங்க பார்த்தீங்களா அந்த கட்சி, அது வந்து வெறும் 6 இருக்கை, தனி வேட்பாளர்கள் அதாவது சுயேட்சை வேட்பாளர்னு சொல்லுவாங்களே அவங்க ஒரு 7, பங்களாதேஷ் கலிஃபத் மஜ்லிஸ் அப்படின்ற ஒரு கட்சி அவங்க ஒரு 2 இருக்கை வாங்கிக்கிறாங்க. இதில் ஒரு இருக்கைக்கு வந்து தேர்தலை தள்ளி வச்சுறாங்க. அதன் வேட்பாளர் வந்து மாண்டு போனதால் ஒரு இருக்கைக்கு மட்டும் தேர்தலை தள்ளி வச்சுக்கிறாங்க. மொத்தத்தில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 299 இருக்கைக்கான விடைகளும் வந்து போச்சு. அதில் பெரும்பான்மையாக தாரிக் ரகுமான் அவர்கள் அறுதி பெரும்பான்மை கடந்த 17 ஆண்டுகளாக நாட்டில் இல்லை, 20 ஆண்டுகளாக அவாமி லீக் கட்சி தலைமையிலான ஷேக் ஹசீனா தலைமையிலான கட்சி அவரோட கட்சியை தடை பண்ணி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் மீறி இன்றைக்கு அந்த நாட்டில் வந்து ஒரு பிரதமராக அவர் ஆக போகிறார். அதே போல் ஜமாதி இஸ்லாம் அவர்களும் பாரம்பரியமிக்க கட்சி. இன்றைக்கு 68 இருக்கை வாங்கி எதிர்கட்சி அவையில் வந்து அமர போகிறாங்க. வழக்கம் போல் இந்தியாவில் நடக்கிறது போல் அங்கேயும் இது தேர்தல் முறைகேடு பண்ணி தாரிக் ரகுமான் BNP கட்சி வெற்றி பெற்றிருக்கு, அதனால் இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு அந்த தேசிய குடிமக்கள் கட்சியும் ஜமாதே இஸ்லாம் இரண்டு பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை முறையீடு பண்ணிருக்காங்க. நீங்கள் மறு தேர்தல் மறு எண்ணிக்கை நடத்த வேண்டும், தேர்தல் எண்ணிக்கையில் முறைகேடு இருக்கு அப்படின்னு. 12ஆம் தேதி தேர்தல் முடியுது, ஒரே நாளில் எண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே மாதிரி ஒரு மாதம் 15 நாள் அப்படின்னு பொட்டி கொண்டு போய் பாதுகாத்துட்டு துப்பாக்கி இந்த பாதுகாப்பு இல்லாமல் வாக்கு சீட்டு முறை தான் கவனம் முக்கியமானது. வாக்கு சீட்டு முறை 17-18 கோடி மக்கள் தொகையில் 12 கோடி 13 கோடி அதிகபட்சமாக மக்கள் தொகை வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு அவாமி லீக் கட்சி பங்கேற்கல, கிட்டத்தட்ட 59.4, கிட்டத்தட்ட 60 விழுக்காடு மக்கள் வாக்கு செலுத்துகிறாங்க. அந்த 40 விழுக்காடு மக்கள் அவாமி லீக்கிக்கோ இல்லை அரசுக்கு எதிர்ப்பான மாநில வாக்கு செலுத்த வரல. அந்த 60 விழுக்காடு மக்கள் வாக்கு செலுத்தியதில் இந்த மாதிரி BNP party அதிகபட்சமான இடங்களை அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கு. இந்த அறுதி பெரும்பான்மையில் இந்தியாவுக்கு என்ன சாதகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கிட்டத்தட்ட இந்தியாவும் வங்க நாடும் ஒரு 4000 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டரு 4000 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி இப்படி வரும் இல்லையா, அது நீங்கள் அஸ்ஸாமில் ஆரம்பித்து மேற்கு வங்கத்தில் போயிட்டு மணிப்பூர், சிக்கிம், மிசோரம் இதெல்லாம் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 கிலோமீட்டர். இப்போ ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அந்த எல்லைகளை பாதுகாப்பது, குறிப்பாக மணிப்பூர், மிசோரம் எல்லை தாண்டி இங்கேருந்து, அதாவது வங்க நாட்டிலேருந்து மணிப்பூர், மிசோரம் போகிற குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டுகளை இங்கே மேற்கு வங்கம் உட்பட அவங்க எல்லாம் எல்லை தாண்டி வங்கதேசத்தினர் வந்து இந்தியாவுக்குள்ளே நுழையிறாங்க, இந்திய ஒன்றியத்துக்குள்ளே நுழையிறாங்க, அதனால் அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற நீண்ட கால கோரிக்கை இந்தியாவில் இருந்தது. அதை இவர் தடுத்து நிறுத்துவாரா, தாரிக் ரஹ்மான் அவர்கள் தடுத்து நிறுத்துவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே போல் வர்த்தகம், கடந்த ஷேக் ஹசீனா காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த வங்க நாடு இன்று தாரிக் ரஹ்மான் அவர்கள் வந்த பிறகு மீண்டும் அதே போல் ஒரு நிலைமை நீடிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே போல் சீனாவும், அவர்கள் நமக்கு எப்போதும் தெரியும், சீனா எந்த இந்தியாவுக்கு அருகில் அருகாமையில் இருக்கிற எந்த ஒரு நாட்டையும் விட்டு வைக்காது. இலங்கையை கைப்பற்ற முயற்சி பண்ணுவாங்க. அதே போல் அங்கே அதிகப்படியான முதலீடுகளை வங்கதேசத்தில் கொட்டி இன்றைக்கு அந்த வங்க நாட்டில் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு செக்யூலரிசம் நாடாக அது இன்றைக்கு தேர்தல் முறை முடிந்து வரப்போகுது. கடந்த 2 ஆண்டுகள் புரட்சிக்கு பிறகு, மாணவர் புரட்சி 2014க்கு பிறகு ஒரு வரப்போகுது. அதை சீனா கைப்பற்றுறதுல மிக முன்னெடுப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இந்தியா எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்னு அதை நம்ம பார்க்கணும். இந்தியா வந்து என்றைக்குமே வந்து அந்த தாரிக் ரஹ்மான் கட்சி இருக்கு இல்லையா, BNP party இருக்கு இல்லையா, அது என்றைக்குமே இந்தியாவோட ஒன்றிணைந்து இருந்ததாக ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு எப்போதுமே அந்த நாட்டுக்கு இருக்கும், அந்த கட்சிக்கு இருக்கும். இன்றைக்கு அவர்கள் வந்து ஆட்சி அமைச்சதால் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குமா, மீண்டும் தொடருமா அப்படின்ற மாதிரி ஒரு வினாக்குறி எடுபடுது. இந்தியாவும் அந்த 2014 மோடி அவர்கள் முத முதல்ல பதவியேற்ற பிறகு ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படின்ற ஒரு கொண்டு வந்தார். அதாவது இந்த ஆசியான் மாநாடுகள் நடத்துவது முதல்ல ஆசியன் கூட்டமைப்பு, தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாமு, சீனாவை தவிர்த்து சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் தான் ஆசியானில் இருக்குது இல்லையா. அது வந்து அந்த ஆசியான் நாடு உள்ள ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி, தென்னாசியா, தென்கிழக்கு ஆசியா இவற்றை உள்ளிட்ட நாடுகள் ஆசியான் மாநாட்டை அதுக்கு ஒரு முக்கியமான நாடாக இந்தியா இருக்குது, இந்திய ஒன்றியம் இருக்குது. அதன்படி நாம் இங்கே இருக்கிற ஆசியா நாடுகள் பற்றி அதில் வங்க நாடும் ஒரு உறுப்பினராக இருக்குது. பாகிஸ்தானை தவிர்த்து வங்க நாடும் ஒரு உறுப்பினராக இருக்குது. அதில் வந்து பொருளாதாரம், பாதுகாப்பு, பண்பாடு, அதுக்கப்புறம் வந்து வர்த்தகம், இப்படி அனைத்திலும் கொண்டு வந்து ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படுத்த வேண்டியதற்காக இந்த நாடுகளுக்கு உருவாக்கப்பட்டது ஆசியன் மாநாடு. 1990களில் இந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசிக்கு என்ன பேருக்குன்னா, அது 90ல் காங்கிரஸ் ஆட்சி நரசிம்மராவ் இருக்கிறாரா இல்லை விபி சிங் இருக்கிறாரான்னு தெரியல. 91 தான் நரசிம்மராவ் வராரு, 90களில் விபி சிங் இருக்கிறாரு. அப்போவே உருவாக்கப்பட்டது. ஆனால் அப்போ வந்து இதுக்கு பேர் வந்து லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்ற மாதிரி ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க. அது லுக் ஈஸ்ட் பாலிசினா என்ன? அந்த பாலிசிகளை பார்த்து கொண்டே இருப்பது. அதனால இது பேர் சரிப்பட்டு வராதுன்னா ஐயா வந்த பிறகு, நரேந்திரர் வந்த பிறகு ஆக்ட் செயல்படும் பாலிசியாக மாற்றுற, ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியாக அதை மாற்றிட்டார். மாற்றின பிறகு இந்த 10-13 ஆண்டுகளாக அந்த நாடுகளோட ஒருமித்த ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார் நம்ம நரேந்திரர் அவர்கள். இந்த மாதிரி இன்னைக்கு இந்த வங்க நாட்டில், வங்காள நாட்டில் அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த ஆட்சி மாற்றம் மீண்டும் பழையபடி இந்தியாவுக்கு ஒரு சாதகமான நிலை அவாமி லீக் கட்சி இருந்தது. இல்லை மீண்டும் ஒரு பெரிய ஒரு சிக்கலை ஒன்று இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இவர்கள் இன்னும் அந்த அம்மாவை அங்கே தானே அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஷேக் ஹசீனாவை அவாமி லீக் கட்சி மாணவர்களாக விரட்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகும்போது 6 மாதத்தில் வெளியேற்றிடுவோம், நாங்கள் இந்தியா விட்டு வெளியேற்றுவோம் அப்படின்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இன்றைக்கும் இந்திய ஒன்றியம் நரேந்திர தலைமையிலான அரசு 2 ஆண்டுகளாக வச்சு அது பெரிய ஒரு அங்கே நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒரு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. குறிப்பாக கட்சி வேறுபாடு இன்றி ஜமாதி இஸ்லாமு, அந்த மாணவர்கள் அமைப்பு, நேஷ்னல் சிட்டிசன் பார்ட்டி, இப்போ BNP, இந்த மாதிரி கட்சிகள் அனைத்து கட்சிகளும் பாரபட்சமின்றி அவர்களை வந்து எதிர்க்கிறாங்க இன்றைக்கு அடைக்கல. அதனால் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து இந்தியா மீது இன்றைக்கும் இருக்குது. இது எல்லாம் தவிர்த்து விட்டு மேலும் பொருளாதார ரீதியாக பின்னடைந்திருக்கின்ற வங்கதேச பொருளாதாரம் மீண்டும் உயிர் பெற்று இந்த தாரிக் ரஹ்மான் அவர்கள் கொண்டு வருவாரா, இல்லை பழையபடியே ஏற்கனவே அவங்க ஊழல் குற்றச்சாட்டு ஏற்பட்டு அவர்கள் வெளிநாடுக்கு தப்பி போனார் இல்லையா? கிட்டத்தட்ட 18 மாதம் சிறையில் இருந்துட்டு நான் வந்து இதுக்கப்புறம் அந்த அம்மா இருந்தபோது, ஷேக் ஹசீனா இருந்தபோது ஊழல் குற்றச்சாட்டில் இவரோட அம்மா தாரிக் ரஹ்மான் அம்மா கலிதா ஜியா அவர்களோட மூத்த புள்ள தான் இவர். அவங்க அப்பாவும் அம்மாவும் அரசியல்வாதி தான். அவங்க அப்பா வந்து முஜிபுர் முகமது ரஹ்மானோ ஏதோ முசாஃபிர் ரஹ்மான், அவரோட அம்மா அப்பா அம்மா வந்து காலிதேசி, அப்பா 2 பேரும் அரசியல்வாதி தான். இவர் மூத்த புள்ள. இந்த மாதிரி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும்போது அந்த அவாமி லீக் தலைமையிலான அரசு இருக்கும்போது இவர் வந்து 18 மாதம் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு 18 மாதம் சிறையில் இருந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்து நான் வெளிநாட்டுக்கு போயிடுறேன், 17 ஆண்டுகாலம் நான் வெளிநாட்டுக்கு போயிடுறேன், இதுக்கப்புறம் அரசியலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு தான் லண்டனுக்கு போனார். எதிர்பாராத விதமாக அங்கே மாணவர்கள் புரட்சி ஏற்பட்டு அந்த அவாமி எந்த பெரும் ஆளுமையில் இருந்தாங்களோ இவங்க அந்த நாட்டுக்கு 71ல் விடுதலை வாங்கிறதுக்கு முக்கியமான நபராக இருந்த முஜிபுர் ரஹ்மானோட வழி வந்த ஷேக் ஹசீனா இன்னைக்கு ஆதரவற்று இந்தியாவில் அடைக்கலம் புகுந்துக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு நிலைமை இருக்குது. இன்னைக்கு யார் நாட்டை விட்டு ஓடினாரோ அவர் இன்னைக்கு வந்து ஒரு பிரதம மந்திரி ஆகிற நிலைமை அங்கே இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்தியாவுக்கு மேலும் சாதகமான ஒரு சூழலை தாரிக் ரஹ்மான் அவர்கள் உருவாக்குறாரா, இல்லை மீண்டும் பழையபடியே ஒரு அவர் வலதுசாரி என்றதால் மீண்டும் அந்த பாரம்பரிய சிந்தனை, அந்த இஸ்லாமிய சிந்தனை, அந்த இஸ்லாமிய கடும்போக்கு, அந்த மாதிரி ஒரு சிந்தனையில் மீண்டும் அந்த நாட்டை வழிநடத்த போகிறாரா, சீனாவுக்கு ஆதரவாக இருக்க போகிறாரா, இதனால் இந்தியா எதிர்கொள்ளக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றது வரும் காலங்களில் தெரியும். பல நாடுகளும் வர்த்தகத்தை கொண்டு வந்து வங்க நாட்டில் புகுத்துறதுக்கு ஆர்வமாக இருக்கிறவங்க, குறிப்பாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள், ஐரோப்பியா உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நாடுகள் வந்து வர்த்தகத்தை கொண்டு நடத்தணும், பொருளாதார ரீதியாக அங்கே இருக்கிற மக்கள் உழைப்பு இருக்குது, மக்களோட பெரும்பான்மை இருக்குது, இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் அவர்களோட உழைப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறாங்க. அதில் இந்தியா தன்னோட அதிகார பலத்தை நரேந்திர தலைமையிலான NDA கூட்டணி இந்த வங்க நாட்டு ஆதிக்கத்தில் வெல்லுமா, இல்லை வழக்கம் போல் சீனாவிடம் பறிகொடுத்துட்டு நிற்குமா இலங்கையை விட்டது போல் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதை குறிப்பிடுவதற்காக தான் இந்த பதிவு. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவை பற்றி வேறு ஏதேனும் கருத்து இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து உங்கள் கருத்துக்களை பதியுங்க. இந்த கோவலையொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை சுட்டியை தட்டி விட்டுருங்க. இந்த கோவலையொலி மேலும் உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய ஒரு நண்பர்களுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய ஒரு வலையொலி என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. அப்போதுதான் என்னை போன்ற ஒரு சிறிய வலையொலி பதிவர்களுக்கு மேலும் பதிவுகளிட மிகவும் ஒரு உத்வேகமாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.